ஏழாவது வீடுங்கிறது என்ன சொல்லலாம் மெடிக்கல் ரீதியா அப்படின்னா உடலின் சமநிலை அப்படின்னு சொல்றது ஏழாவது வீடு, உடலின் சமநிலை. அப்ப ஆறாவது வீடு என்ன? உடலின் சமமற்ற நிலை, ஒரு சத்து அதிகமாகவும் ஒரு சத்து குறைவாகவும் இருக்கிறது தான் நோய். அதுக்கு என்ன பண்றோம், அந்த சத்துக்குண்டான பொருளை உடம்புல ஏற்றும் போது அந்த உடம்புல இருக்கிற ரத்தத்துக்கு போயிட்டு அந்த உறுப்புகளுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அதை கொடுத்துருது. அதனால அந்த உறுப்பு வந்து குணமாயிடுது. அதனால ஆறாவது பாவம் என்பது மருந்துகளால் குணப்படுத்தக்கூடிய நோய். எட்டாவது வீடு என்பது மருந்துகளால் குணப்படுத்த முடியாத நோய், அல்லது ரொம்ப ஓவர் டோஸ் கொடுத்து குணப்படுத்தக்கூடிய நோயின்னு சொல்லலாம். அதாவது ஆறாவது வீட்டுக்கு மருந்துன்னு அர்த்தம் சார். எட்டாவது வீட்டுக்கு மருந்து ஸ்கொயர்னு பேரு. மருந்து ஸ்கொயர்னா என்ன அர்த்தம் சார்? என்ன சார்? ஓவர் டோஸ். அதாவது இந்த நோய்க்கு இந்த மருந்து கட்டுப்படலைங்க, இன்னும் கூட 2 மாத்திரை போட்டுங்களேன் அப்படி சொல்றாங்க இல்லையா, அதுதான் எட்டாவது. எப்போ ஓவர் டோஸ் போடுவோம் சார்? நோயோட ஆரம்ப நிலையிலையா கடைசி நிலையிலையா? கடைசி ஸ்டேஜ் தான். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு பாவத்துக்கு மூணாவது பாவம் அடுத்த பரிணாமம் சொல்றோம் இல்லையா. ஆறாவது வீடுங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குன்னு காமிக்குது. எட்டாவது விட அது மாறத்துக்குள்ள நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டா அந்த நோயை குணப்படுத்திடலாம். அதனாலதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எதிரி, கடன், நோய், இந்த மூணுத்தையும் வளர விடக்கூடாது. கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? கடனை வளர விட்டாலும் வட்டி அதிகமாயிட்டே இருக்கும், எதிரி வளர விட்டாலும் பிரச்சனை, நோயை வளர விட்டாலும் பிரச்சனை. ஏன்னா இதெல்லாம் ஆறாவது பாவத்தை சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஆறாவது வீடு என்பது லக்னத்துக்கு ஒரு நடுநிலையான பாவம் தான். ஆனா அது வளர்ந்துட்டா பிரச்சனை. அது வளர்ந்துட்டா அது எட்டாவது பாவம் அடுத்து கன்வெர்ட் ஆயிடும். அதாவது ஒவ்வொரு பாவமும் இந்த மாதிரி வளருது இல்லையா, 1 3 5 7 9 11 வருது இல்லையா. ஒவ்வொரு பாவமும் அடுத்தடுத்து பரிணாமமா போயிட்டு இருக்கு. ஒன்னாவது வீடுங்கிறது ஒருத்தரை நேர்ல பாக்குறது, மூணாவது வீடுங்கிறது ஒருத்தர் போட்டோல பாக்குறது. ஒன்னாவது வீடுங்கிறது இங்கிருந்தே ஒரு வேலையை பண்றது, மூணாவது வீடுங்கிறது வெளியில போயிட்டு ஒரு வேலையை பண்றது. அப்ப இந்த ஒன்னாவது வீட்டோட தன்மை மூணாவது பாவமாக மாறும்போது அது மல்டிபிள் ஆகுது இல்ல. ஐந்தாவது வீடுன்னு பார்க்கும்போது ஐந்தாவது வீடு நீங்க லவ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது திருமணமா மாறிச்சுன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரீடம் கிடைச்சிரும். இல்லைன்னா என்ன ஆகும், பூங்கால வரும்போது எதிர் வீட்டுக்காரர் வராரா, பக்கத்து வீட்டுக்காரர் வராரா, யார் வரா எதிர் வரான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு உட்காரு.
இருக்கு இல்லையா? இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு பாவமும் என்ன ஆகுதுன்னா வளர்ந்துக்கிட்டே போகுது, அடுத்தடுத்த ஸ்டேஜை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அந்த வகையில உங்களுக்கு அந்த ஒவ்வொரு பாவத்திலும் எந்த பாவம் 8 12 தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ ரீதியான நோய் சார். இதுல வந்து நம்ம கிரக காரகத்தையும் பார்க்கணும். கிரக காரகம்னா ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு காரகம் இருக்கு. ஒரு பாவத்தை மட்டும் அனலைஸ் பண்ணா போதாது, கிரகத்தையும் அனலைஸ் பண்ணணும். இப்போ லங்ஸுக்கு வந்து காரகம் வந்து ராகு. ராகு வந்து ஒரு ஜாதகத்துல 1 5 3 7 11 இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்க லங்ஸ்ல பிரச்சனை வராது. அப்ப நாலாவது 8 12னா வேற மாதிரி பிரச்சனை வரும். வீடு மூலமா பிரச்சனை வரலாம். வீட்டுக்கு காரகன் யாருன்னா செவ்வாய். ஓகேங்களா? சுக்கிரன். காலி மணியா இருக்கும்போது செவ்வாய். வீடு கட்டிட்டு வீடு பூசு வேலை பண்ணாத வரைக்கும் செவ்வாயா இருக்கும். பூசு வேலை பண்ணிட்டு பெயிண்ட் அடிச்சுன்னா சுக்கிரனா மாறிடும். ஓகேங்களா? இது ரெண்டும் நல்லா, இதுவும் இது கெட்டு போயிட்டு நாலாவது இடம் கெட்டு போயினா வீடு மூலமா பிரச்சனை வரலாம். அல்லது புதன் குரு அது கெட்டு போயிட்டு நாலாவது இடம் கெட்டு போயிட்டா கல்வியில பிரச்சனை வரும். ஓகேங்களா? சந்திரன் கெட்டு போயிருக்கு அப்படின்னா ரத்த ஓட்டத்துல பிரச்சனை வரும். சந்திரனுக்கு ரத்தம்னு காரகம் சார். அதாவது நீங்க செவ்வாயை வந்து ரத்தம் படிச்சிருப்பீங்க, ஆனா சந்திரன் தான் ரத்தத்துக்கு காரகம். செவ்வாய் வந்து எதுக்கு காரகம்னா அடிபட்டு ரத்தம் வருது இல்லையா, அதுக்கு காரகம் செவ்வாய். ஏன்னா சந்திரனுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்னு பேரு. டிஸ்ட்ரிபியூட்டர்னா என்ன தெரியுமா சார்? ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறது தான் டிஸ்ட்ரிபியூட்டர். டிரான்ஸ்போர்ட், டிஸ்ட்ரிபியூஷன், பகிர்ந்தளித்தல், மற்றவருக்கு வாய்ப்பு தருதல். ஏன்னா ஜாதகத்துல சந்திரன் என்ன பண்ணுது, எல்லா கிரகத்தையும் ஒழுங்கா நிக்க வச்சு ஒவ்வொரு கிரகத்தையும் கூப்பிட்டு நீ தசை நடத்து, நீ தசை நடத்துன்னு சொல்லுது. எப்படி சொல்லுது? தான் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த கிரகத்தை கூப்பிட்டு தம்பி நீ வா தசை நடத்து. திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாருன்னா அவரை கூப்பிட்டு ராகுவை கூப்பிட்டு ஐயா நீங்க வந்து தசை நடத்துங்க, உங்களுக்கு அப்புறம் குரு வருவார், அவருக்கு அப்புறம் சனி வருவார், ஒவ்வொரு தசையிலும் நானும் புத்தியா வருவேன் அப்படி நடத்துது இல்லையா? அப்போ உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது சந்திரனா இருக்கிறதால, உடம்புல வந்து சந்திரன் வந்து நீர் கிரகமா இருக்கிறதால, ரத்தம் வந்து நீராக இருக்கிறதால, சந்திரன் வந்து பயணத்துக்கு காரகனா இருக்கிறதால, ஏன்னா வேகமா சுற்றக்கூடிய கிரகம் சந்திரனா இருக்கிறதால சந்திரன் வந்து பயணத்துக்கு காரகன். அப்ப பயணம், டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சந்திரன் தான் ரத்தத்துக்கு காரகன். செவ்வாயின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடி, உதை, போர்க்களம், சண்டை, சச்சரவு இதுக்கெல்லாம் காரகன் செவ்வாய். இதெல்லாம் வரும்போது ரத்தம் வருது இல்லையா, அந்த இன்சிடென்ட்ஸுக்கு தான் செவ்வாயின் காரகம் ஒழிய அதுல இருந்து வரக்கூடிய ரத்தத்தை கூட காரகம் இல்லை. நான் சொல்றது புரியுதா சார்? அடிக்கிற அந்த இன்சிடென்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அதுக்கு காரகன் செவ்வாய், அந்த ரத்தத்துக்கு காரகன் செவ்வாய்.
ஓகேவா? அந்த மாதிரி நம்ம அது ஒரு புக்கில் நான் எழுதியிருப்பேன் சார், இதெல்லாம் மெடிக்கல் அஸ்ட்ராலஜிலையும் மற்ற இதுலையும் எழுதியிருப்பேன். ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு அடுத்து ஜென்ரலா அந்த பாவ தொடர்பை சொல்லிட்டு மீண்டும் நான் போயிடுறேன். அப்ப ஏழாவது விட 5 தொடர்பு கொண்டா என்ன சொல்லலாம் சார்? மனசுல தோணது சொல்லுங்க, ஒரு கோடு நேரா போடுங்க.
திருமணம் காதலும்
என்ன சார்? என்ன சார்?
திருமணம் காதல் காதல்
இல்ல சார், ஏழாம் பாவத்து மூலியமா வருமானம் வரக்கூடியதுங்க.
ஏழாவது பாவத்துக்கு வருமானம் வருமா?
இல்ல, நீங்க கேட்குற கேள்வி
இல்ல, இந்த மாதிரி தொடர்பு இருக்கு. உங்களுக்கு உங்களோட மூளையை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, என்ன பலன் சொல்லலாம்.
திருமணத்தினால நல்ல குழந்தை திருமணம்னா குழந்தை
நல்ல குழந்தை பிறக்கும். நல்ல குழந்தை பிறக்குங்கிறதுல என்ன சார்?
குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு.
இல்ல, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. நான் இன்னும் வேற மாதிரி எதிர்பார்க்கிறேன். யார் சொன்னது சார்? திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த குழந்தை பிறக்கணும் எல்லாரும் தான் பிறக்கும் சார். ஆக்சுவலா யோசிச்சு பாருங்க, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கு. எப்படி திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கு? இந்த பாவத்தின் ரீதியா லக்னத்துக்கு சந்தோஷம் கிடைக்குது. புரியுதா பாருங்க, இந்த ஏழாவது பாவத்தின் மூலமாக லக்னத்துக்கு சந்தோஷம் கிடைக்குது. எப்படி லக்னத்துக்கு சந்தோஷம் கிடைக்குது? 5 என்பது லக்னத்துக்கு இங்க வரக்கூடிய பாவம் எல்லாமே லக்னத்துக்கு வரக்கூடிய விளைவுகளை சொல்லுவோம் சார். சரி, லக்னத்துக்கு சந்தோஷத்துக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டீங்க இல்லையா? 7க்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, 7க்கு எத்தனையாவது வீடு இது? 11வது வீடு. திருப்தி அடையுது, திருப்தின்னு சொல்லலாம். இந்த 11வது வீட்டை திருப்தி, சந்தோஷம், முழு திருப்தி, முழு சாட்டிஸ்பேக்ஷன், உற்சாகம், சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மனைவிக்கு என்ன கிடைக்குது? இது ஆண் ஜாதகமா இருந்தா மனைவிக்கு என்ன கிடைக்குது? 7க்கு 11வது பாவமா இருந்தாலும் அவங்க திருப்தி அடைகிறாங்க, சந்தோஷம் அடைகிறாங்க. ஜாதகருக்கு என்ன கிடைக்குது? அவர் அஃபெக்ஷனா இருக்காரு. அப்ப ஒரு ஒரு லக்னத்துக்கும் பிரச்சனை இல்லை, 7க்கும் பிரச்சனை இல்லை. சரி, இது அப்படியே நீங்க ஸ்ட்ரைட்டா எடுத்தீங்கன்னா 7வது வீடு மனைவி, இது காதல்.
அந்யோன்யமா அந்யோன்யமா.
என்ன சார்? மனைவியை காதலிப்பார், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இது 5வது வீடு 7 தொடர்பு கொண்டா இங்க காதலி மனைவி ஆவார். ஏன்னா இது சம்பவம், இது திருமணம்ங்கிற சம்பவத்தை குறிக்குது. இந்த சம்பவம் எப்படி நடக்குது? காதல் மூலமா நடக்கிறது.
காதல் தோல்வியால இருந்து வேற கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
அப்ப 5வது வீடு 7 தொடர்பு 4 தொடர்பு பண்ணா காதல் தோல்வி. 5வது 4 தொடர்பு கொண்டா காதல்ல ஒருவருக்கு ஒருவர் அதிருப்தியா இருந்து பிரிஞ்சு போறது. 8 12னா வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, அடி தடி, உத, குத்து, தர்மபுரி சம்பவம் மாதிரி வரும்.
ஐந்தாவது வீடு 8 12 தொடர்பு கொள்ளும் போது ஐந்தாவது வீட்டுடைய காரகம் என்ன? மென்மையான உணர்வுகள். அதன் ரீதியாக லக்னத்துக்கு பிரச்சனை. ஆனா வெறும் 4ன்னு வரும்போது பெரிய பிரச்சனை இருக்காது. ஒருவருக்கு ஒருவர் அதிருப்தி அதிருப்தி, சரி பிடிக்கலையா, சரி பரவாயில்ல வேற ஆளை பாத்துக்கிறேன், இல்ல அந்த லெட்டர் வேற யாருக்குன்னா கொடு அப்படின்னு சொல்லிட்டு.
7க்கு 6 தொடர்பு கொண்ட விவாகம் இதா?
7 காரணம் அது திருமணம் வரைக்கும் செல்லாது சார். திருமணம் வரைக்கும் செல்லாம அது இதுவா.